திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அர்த்தநாரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையில் 108வது திருப்பதிகம் திருக்கொடிமாடச்செங்குன்றூர், தற்போது திருச்செங்கோடு என்று அழைக்கக்கூடிய பதி. திருமுறை 1 107வது திருப்பதிகம். 1200 படிகள் கொண்ட அற்புதமான உயர்ந்த மலை மேலே இருக்கக்கூடிய பெருமான். அர்த்தநாரியாக நாரினா உமை, உமையோர் பாகனாக இருக்கக்கூடிய பெருமான். ஈரோடிலிருந்து ஒரு 18 கிலோமீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு மலைக்கோவில். கொங்கு நாட்டு தலயாத்திரையாக திரு ஞானசம்பந்த பெருமான் முதலில் வந்த பதி இது, இந்த பதி தான். அதற்கப்புறம் திரு நனா பவானி சென்று மீண்டும் இங்கு வந்து பல நாள் தங்குறாங்க. அப்போதான் குளிர் ஜுரம் வந்த அவரோடு வந்த அடியவருக்கு வர அவ்வினைக்கு வினையாம் என்ற பதிகமும் திருச்செங்கோடு தான் பாடப்பட்டது. அந்த குளிர் ஜுரம் எல்லாம் நீங்கி அவரெல்லாம் இன்பம் வரும் அருமையான ஒரு பதிகம் அது. இப்போது நம்ம மூன்றாவது பதிகமாக நம்ம பார்ப்போம். ஆக முதல் பதிகம் வந்து சுவாமி திருமுன்பு பாடுறார் நம்ம ஞானசம்பந்த பெருமான். இந்த திருச்செங்கோடு ஊரிலே கைலாசநாதர் கோவில் என்று உள்ளது. அதுவும் நம்ம சென்று வழிபட்டு வரலாம். வண்டியெல்லாம் இப்போ நேரம் மலை மேலேயே போயிடுது, நடந்து போகணுன்றது இல்லை. எல்லா வண்டிகளும் வாகனங்களும் மலை மேலேயே போய் சாமி முன்னாலே நிற்கிற அந்த அளவுக்கு நல்லா வழி பண்ணி வச்சிருக்காங்க. திருச்சிற்றம்பலம். வெந்த வெந்நீரணிந்து, வெந்து போனா சுடலை, அந்த சவம் வெந்து போகுது பாருங்க சுடுகாடுல, அதை நீரெடுத்து அணிகிறார். விரி நூல் திகழ் மார்பில், நல்லா 9 விரி போட்ட அந்த பூநூல் போட்டிருக்கார் சாமி மார்பில். நல்ல பந்தனவும் விரலால் ஒரு பாகம் அமர்ந்தருளே, பந்து போன்ற மென்மையான விரலை உடைய உமையை ஒரு பாகமாக அமர்ந்து வைத்தருளி. கொந்தனவும் பொழில்சூழ் கொடிமாடச்செங்குன்றூர் நின்ற, பூங்கொத்துக்கள் நிறைந்த சோலைகள் சூழ்ந்த கொடிமாடச்செங்குன்றூர் நின்ற அப்படின்னா அருள் செய்வதற்காக நின்ற அத்தனை அந்தணனை தொழுவார் அவலம் அறுப்பாரே. அந்தணன் என்போன் அறவோன் எவ்வுயிர்க்கும் செந்தன்மை பூண்டொழுகலால். அப்படி எல்லாரையும் கருணையாகவே பார்ப்பார் பெருமான். அப்படிப்பட்ட பெருமானை தொழுபவர்களுக்கு அவலம் ஒரு நாளும் துன்பமே வராது. அந்த அவலத்தெல்லாம் நீக்கிவார் சுவாமி. இரண்டாவது பாட்டு. அலை மலி தன் புனலோடு அரவம் சடைக்கணிந்து, நல்லா கங்கை அலையடிக்கூடிய கங்கையை திருச்சடையில வைத்து அரவம் பாம்போடும் அணிந்து, ஆகம் மலைமகள் கூருடையான், திருமேனியில உமையை ஒரு கூறாக கொடுத்த பெருமான். மலையார் இளவாழை குலை மலி தன் பொழில் சூழ், இது மலை மேல இருக்கனால மலைவாழைப்பழம், மலைவாழைப்பழம் இருக்கக்கூடிய செடியை சொல்றார். அவைகளெல்லாம் குலைகள் எல்லாம் மலிந்து எங்க பார்த்தாலும் அப்படியே கொலை தள்ளி இருக்கக்கூடிய சோலைகள் சூழ்ந்த கொடிமாடச்செங்குன்றூர் நின்ற அருளிய தலைமகனை தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. தலைமகன், உலகுக்கு தலைமகன் அப்படின்னா என்ன அர்த்தம்? முன்னோன், முதல்வன், புராணன், அப்படிப்பட்ட பெருமானை தொழுவார். இந்த தலைமகனைன்னு இங்க சாமி சொல்றாரு. 11வது பாட்டு கடைசி திருக்கடை காப்பு செய்யும் போது தலைமகன் ஆகி நின்ற தமிழ் ஞான சம்பந்தன்றார். இது என்ன தலைமகனு? எம்பெருமானுக்கு முதல் புள்ள நம்மால் ஞானசம்பந்தர், தலைமகன், பெருமானுக்கே தலைமகன் ஆயிடுச்சே நம்மப்பா ஞானசம்பந்தர். தலைமகனை தொழுவார் தடுமாற்று அறுப்பாரே. பால் அன நீர் புனை திருமார்பில், நல்ல விளவிளேன்னு திருநீர் பூசியிருக்கக்கூடிய அணிந்திருக்கக்கூடிய மார்பில் பல் வளைக்கை நல்ல ஏல மலர் குழலால் ஒரு பாகம் அமர்ந்தருளி, நல்ல வளைக்கை வளையலெல்லாம் போட்டு இருக்கக்கூடிய அந்த வாசம் மிகுந்த மலர்களை சூட கூந்தலிலே வைத்திருக்கக்கூடிய உமையோடு ஒரு பாகம் அமர்ந்து அருளி கோல மலர் பொழில் சூழ் கொடிமாடச்செங்குன்றூர் மல்கும். இந்த கொடிமாடச் செங்குன்றூரிலே நல்ல அழகான மலர்கள் சூழ்ந்த பொழில் சோலைகள் சூழ்ந்த திருச்செங்கோடிலே நீல நல்மாமிடற்றான், அவருடைய கண் மிடருன கழுத்து, அதில் நீலம் நீலகண்டன், அவருடைய திருவடியை கழல் ஏத்தல் நீதியே. இதுதான் உயிருக்கு உற்ற செயல், ஏற்ற செயல், பெருமைக்கான செயல், ஒழுக்கமான செயல், அது செய்யணும். வாருரு கொங்கை நல்ல மடவாள் திகழ் மார்பில் நன்னும். பாருங்க, எல்லா பாட்டிலையும் உமையோடு இருக்கிறத சொல்றாரு பாருங்க அர்த்தநாரீசுவரர். அதான் நமக்கு அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம் பதியத்துல. வாரூரு கொங்கை, வார்னா கச்சி அணிந்த மார்பகத்தை உடைய நல்ல மடன அழகு, மடவான்னா உமை, அதான் பெண்ணில் நல்லாள், அதான் நல்ல மடவாள் திகழ் மார்பில் நன்னும் காரூரு கொன்றையோடும், நல்ல மலை நீர் அந்த குளிர்ந்த கொன்றையோடும் கதநாகம் பூண்டருளி, அந்த புசு பொங்கி வரும் அந்த படம் எடுத்து வரக்கூடிய நாகத்தையும் அணிந்து சீருறும் அந்தணர்வாள். சீர்னா புகழ், எப்படிப்பட்ட புகழ்? புகழ் சேர் புகழ், பெருமானுடைய பொருள் சேர் புகழை வந்து நிரம்ப இருக்கக்கூடிய அந்த அந்தணர்கள் எல்லாம் வாழக்கூடிய கொடிமாடச்செங்குன்றூர் நின்ற நீரொரு செஞ்சடையான், செஞ்சடை நல்ல சிவந்த சடை உடையவர், கங்கை வைத்திருக்கூடிய சடை, கழல் ஏத்தல் நீதியே, அதுதான் நமக்கு உரிய செயல், ஒழுக்க செயல். பொன் திகழ் ஆமையோடு, ஆமைனா திருமால் வந்து ஆமையா கச்சமாக வரும்போது சுவாமி அந்த ஆமையோட மார்பில் போட்டுக்கிட்டார். மூலி ஒரு மூலி வர கொண்டு வர்றது. பொன் திகழ்னா திருமகளுடைய நாயகன்.
அந்த திருமாலை ஆமையாக்கி ஆமையாக அவதாரம் பண்ணும்போது அது முடிந்த உடனே தான் எடுத்து வைத்துக் கொள்கிறார் சுவாமி. ஏன்னா அடுத்த அடுத்த லோகங்கள்ல வந்து திருமாலை வந்து பிறப்பித்தல் செய்வதற்காக. புரி நூல் திகழ் மார்பில், நல்ல புரி நூல், அந்த 9 பிரி போட்ட நூலிலே மார்பிலே நல்ல பன்றியின் கொம்பணிந்து, இந்த வராக அவதாரம் எடுத்து போறார் திருமால். அப்ப அந்த பன்றியுடைய கொம்பை எடுத்துக்கிறார். ஏன்னா அடுத்து அந்த பன்றி உருவத்தை உருவாக்கணும். அப்ப அந்த அவதாரம் செய்வதற்கான காரணமானதை எடுத்துக்கிறார். அதுதான் அதுக்கான சிம்பாலிக்கா சொல்றார் சுவாமி. எல்லாத்தையும் நல்ல பேருயிர்களை எல்லாம் திரும்பவும் இந்த உலகத்துக்கு உயும்படியாக அனுப்புறதுக்கு தான் அதெல்லாம் செய்யறார் சாமி. பனை தோழி ஒரு பாகம், பனைனா மூங்கில் போன்ற தோள்களை உடைய உமையை ஒரு பாகமாக, குன்றன மாளிகை சூழ் கொடிமாடச் செங்குன்று, குன்று போல உயர்ந்த மாளிகைகள் நிறைந்த இந்த கொடிமாடச் செங்குன்றூரிலே வானில் திகழ் செஞ்சடையான், அந்த வானம் கூடிய இங்கே அந்த வீடுகள்லாம் இருக்கக்கூடிய மின் திகழ், மின் அப்படியே மின்னல் மாதிரி அப்படி சொலிக்குது சடை. அப்படிப்பட்ட சிவந்த சடை உடையவர். அவருடைய கடல் ஏத்தல் மெய்ப்பொருளே. மெய்யான பொருள் எதுன்னு சொன்னா சிவபெருமான் திருவடி ஏத்து தான் மெய். ஓங்கிய மூயிலை நல் சூலம் ஒரு கையன், அப்படி இப்படி உயர்ந்த திரிசூலத்தை அந்த வச்சிருப்பார் அவர் கையில. சென்னி தாங்கிய கங்கையோடு மதியம் சடைக்கணிந்து, நல்ல திருச்சடையில வந்து கங்கையும் நிலவும் வைத்து, கோங்கனவும் பொழில் சூழ் கொடிமாட செங்குன்றூர், கோங்கு மரங்கள் எல்லாம் நிறைந்த பொழில் அந்த சோலைகளில் சூழ்ந்த கொடிமாடச் செங்குன்றூர் வாய்ந்த பாங்கன தாழ் தொழுவார் வினையாய பற்று அருமே. வினைப்பற்று வந்து சுத்தமா நீங்க பெருமான வழிபட்டா அப்படி வழிபடணும். அது மாதிரி அருமையான பங்கன், உமையோர் பாங்கன், அவரை வழிபடணும். நீடலர் கொன்றையோடு நிமிர்புன் சடை தாழ, அது நீண்ட மலர் கொன்றை, அப்படி கொத்து மலர்னா மலர், கொன்றை மலர், நீண்ட கொத்து கொத்தாருடைய மலரோட நிமிர் புன் சடை தாழ. நிமிர்தல்ன்றது வந்து அப்படியே உலகத்தை வந்து இயக்குதல். ஏன்னா சுவாமி ஆட்டம் தான் அத்தனை அண்டமும் இயங்குது. அவருடைய ஆட்டம் வரும்போது அந்த சடை வந்து நிமிர் சடை ஆகுது. அப்படியே தன் தலைக்கு மேல எங்கேயா சடை போகுமா, அப்படி போகுது. அது என்ன தாழ புன்சடை தாழைனா அப்படியே சுவாமி தவத்திலிருந்து அப்படியே அருள் ஒடுங்குற நிலையில அப்படின்னா உன் சடை அப்படியே தாழ் சடையா இருக்கும். அதான் நிமிர் புன்சடை தாழ. அப்புறம் தாழுதல்ங்கிறது வந்து ஒடுக்கத்தையும், நிமிர்தல் அப்படிங்கிறது அந்த ஆக்குவாய் அப்படி இந்த தோற்றத்தை உருவாக்குறார். வெள்ளை வாடல் சடை தலையில் பழி கொள்ளும் வாழ்க்கையனாய், அவர்கள் இதேதான்பா வாழ்க்கை, பிச்சை எடுக்கிறதே ஒரு வாழ்க்கையா வச்சிருக்காரு. எவ்வளவு பெருமை பெற்றவர் பெருமான். அவரு அப்படியே சாதாரணமா போறார். அதுவும் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையல்னு இருக்கும். அது காஞ்ச வற்றிய தலை, அந்த மண்டவோடு அதை எடுத்துட்டு போறான். கோடல் வலம்புறவில் கொடிமாடச் செங்குன்றூர் நின்ற கோடல்னா செங்காந்தல் மரங்கள், அந்த மலர்கள் எல்லாம் நிறைந்த புறவு, முல்லை புறவு, முல்லைக்காடிலே அப்படிப்பட்ட கொடிமாடச்செங்குன்றூர் நின்ற சேடன தாழ் தொழுவார். எல்லா பெருமைக்கும் உரிய ஒரு சேடன். அப்படிப்பட்ட பெருமானை தொழுபவர்கள் வினையாய தேயுமே, வினை நீங்கிரும். மத்த நல் மா மலரும் மதியும், நல்ல ஊமத்தமும் மற்ற எல்லா விதமான அருமையான மலர்கள் எல்லாம் வைத்து மதியும் நிலவும் வளர் கொன்றை உடன் அந்த கொன்றையும் வைத்திருக்கார். அப்படின்னா துன்று எல்லாம் நிறைத்து கொத்தலர் செஞ்சடை மேல் துதைய, அப்படி துதைதல்னா அதிலேயே மூழ்கி கிடக்குதுங்க எல்லாம் இவ்வளவு சடையில பூங்கொத்து, அந்த அலர் தான் மலர் அப்படி இருக்க உடன் சூடி அதோடு சேர்ந்து கொத்தலர் தன்பொழில் சூழ் கொடிமாடச்செங்குன்றூர் மேய, நல்ல பூங்கொத்துகள் எல்லாம் நிறைந்த குளிர்ந்த சோலை சூழ்ந்த கொடிமாடச்செங்குன்றூர் மேய தத்துவனை மெய்ப்பொருளை தொழுவார் தடுமாற்று அறுப்பார். தடுமாற்றமே இருக்காது, தெளிந்த அறிவு இருக்கும். எதை செய்தாலும் ஒரு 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 நல்ல விஷயமாவே முடியும். ஏன்னா நமக்கு அப்பா இருக்காரு, அவர் தான் முன்னா வச்சுட்டோம்னா அவர் தானே பார்த்தாகணும், அப்ப நல்லாவே நடக்கும். செம்பொனின் மேனியனாம் பிரம்மன் திருமாலும் தேட நின்ற, அப்படி பொன்னார் மேனியனே புலித்தோலை அரக்கசைத்தின் பண்ணார்ல, அந்த போல மேனி. அப்ப பொன் வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி. பிரம்மன் திருமாலும் தேட நின்ற அம்பவள திரள் போல், அப்படியே பவளம் செவச்செவன்னு இருக்கும். அந்த பவள மலையே எப்படி இருக்கும் அப்படி இருப்பாராம் ஐயா. ஒளியாய ஆதிபிரான் ஆதி நாயகன் தலைவன் கொம்பனவும் பொழில் சூழ் கொடிமாடச்செங்குன்றூர் மேய, கொல்ல கிளைகள் எல்லாம் நிறைந்த நல்ல மரங்கள், எக்கச்சக்க மரங்கள், அதனுடைய கிளைகள்லாம் விரிந்து அப்படிப்பட்ட ஒரு சோலை சூழ்ந்த கொடிமாடச் மேய நம்பன தாழ் தொழுவார் வினையாய நாசமே. அந்த நம்பிக்கை கூடியவர், நம்ம நம்பிக்கைக்கானவர், எதிர்காலமே அவர் தான். அப்படிதான் நினைச்சிட்டோம்னா அவர் நம்பிக்கையாவே நல்லா நல்லதா நடக்கும். அவருடைய திருவடியை தொழுபவர்கள் வினையாய் அந்த வினையெல்லாம் நீங்கிடும். 10வது பாடல். போதியர், அது என்ன போதி மரம்னா அரச மரம், அதுலேயே உட்கார்ந்து இருக்கணும். பிண்டினா அசோக மரம், அரச மரம். பௌத்தர்கள் அசோக மரத்தை யாரு சமணர்கள் பிடிச்சிக்கிட்டாங்க, ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு மரத்தை பிடிச்சிட்டு. என்று இவர்கள் புறங்கூறும் பொய் நூல். அவங்க சொல்லக்கூடிய இதெல்லாம் நல்ல விஷயம் இல்லை, புறங்கூறுதல், அதாவது இழித்து கூறுதல் மாதிரி மற்ற மதத்துக்காரங்கெல்லாம் கேமரங்கலமா பேசுறது. தான் மதத்தினுடைய தத்துவங்களை பேசி நீங்க ஆர்குமெண்ட் பண்ணீங்கன்னா நீங்க ஜெயிச்சிடலாம். ஆனா மற்ற மதத்தை நம்ம கேவலமா பேசுறவங்க என்ன பண்றது? ஏன்னா அதே வாடிக்கையா வச்சுக்கிட்டு இருக்கவனே.
நல்ல தத்துவங்களை பேசுங்க, அந்த அளவு நாலேஜ் இருக்கணும் உங்களுக்கு. அப்படி இருந்தா வாழ்ந்து பாருங்கடா அப்படி பேசலாம். புறங்கூறும் பொய் நூல் ஓதிய கட்டுரை கேட்டு உழல்வீர். அவன் சொல்ற பொய்யான பிரச்சாரத்தை போய் கேட்டுட்டு உழண்டு கிடக்குறீங்களே, இதெல்லாம் வேண்டாம், நான் சொல்றதை கேளுங்க. ஞானசம்பந்தர் சொல்றார், வரி குயில்கள் கோதிய தன் பொழில் சூழ், நல்லா அழகான சும்மா அழகா டிசைன் டிசைனா அப்படிலாம் இருக்கக்கூடிய அந்த அருமையான நீண்ட தோகையுடைய அந்த குயில்கள் எல்லாம் என்ன பண்ணுமா, அப்படியே மூக்கால கோதுமா கிளறுதுமா. அப்படிப்பட்ட குளிர்ந்த சோலைகள் சூழ்ந்த கொடிமாடச்செங்குன்றூர் நின்ற வேதியனை வேதநாயகனை தொழ நும் வினையான வீடுமே. இதுதான் வழி, சிவபெருமான கும்பிடணும். ஏன்னா வேற வேற வழியில போய் ஏதோ ஷார்ட் ரூட்ல போறேன்னு சொல்லிட்டு போவாத ஊருக்கு போய் நின்றுடக்கூடாது, முட்டுச்சந்தில் நின்றுடக்கூடாதுங்கிறார். அப்ப இறைவன் வழிபாடு பண்ணுங்க. 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. அலை மலி தன் புனல் சூழ்ந்து அழகு ஆர் புகழி நகர் பேணும். என்ன மாதிரி தன்னுடைய சீர்காழிக்கு இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறாரு பாருங்க அப்பா. சும்மா அலை அடிக்கக்கூடிய, எங்க பார்த்தாலும் புனல் குளிர்ந்த நீர் சூழ்ந்து இருக்கக்கூடிய சீர்காழி அழகார் புகழி. அந்த புகழிங்கிறது 12 ஊர் சீர்காழிக்கு இருக்கு, அதுல ஒரு பேர். அப்ப அந்த அப்படிப்பட்ட பேணும் தலைமகன் ஆகி நின்ற தமிழ் ஞான சம்பந்தன். அந்த சீர்காழியே எங்க ஊருக்கு தலைமகன் ஞான சம்பந்தர் தான் சொல்லி தலைமையில வச்சு கொண்டாடுதே, அப்படிப்பட்ட சம்பந்தம்பா தமிழ் ஞான சம்பந்தன். கொலை மலி மூ இளையான். எதை கொலைப்படுது? அது மும்மலத்தை, அனங்கன்மா என்ற மும்மலத்தை நீக்குதான் திரிசூலன். அதான் மும்மல, அந்த மும்மலத்தை வெல்வதனால் அழிப்பதனாலதான் அதுக்கு திரிசூலம். கொடிமாடச்செங்குன்றூர் எத்தும் நலமலி பாடல் வல்லார். நலம் அப்படியே நிறைஞ்சி உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய இந்த பாடலை வல்லவர்கள் பாடி வல்லவர்களே வினையாய நாசமே, வினை இருக்கிற இடம் தெரியாம நீங்கிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு பவானி போற அற்புதமான பெருமான். அவர் மேல ஒரு அலாதியான அன்பு. ஏன்னா என்ன ஒரு விசேஷம்னா அந்த பள்ளியறை பூஜைலாம் அவங்கள மாதிரி பண்ண ஆளே கிடையாதுங்க. ஏன்னா சங்கமுகநாதர் அது பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆனா பெண்கள் தான் பல்லக்கு தூக்குவாங்க. அந்த முன்னால பராக் சொல்லிட்டு போவாங்க பாருங்க, அதுவும் பெண்கள். புகை போட்டு வைக்கிறவங்க பெண்கள், எல்லாருமே அந்த வெள்ளிக்கிழமை பெண்கள் தான் முழுமை. அது மாதிரி எங்கேயுமே பார்க்கல. அதே மாதிரி பள்ளியறை பூஜை ரொம்ப சிறப்பாக நடத்துவாங்க. அவ்வளவு கூட்டம், அவ்வளோ அன்பர்களும் வந்து நின்று ரொம்ப அந்த பவானி வந்து ரொம்ப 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 பிடிச்சமான பதி. ஆமாம், நாளைக்கு அந்த அற்புதமான பதியை பற்றி பார்ப்போம். சிவாய நம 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 சிவாய நம.